அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 35 சென்ட்டுங்க. ரோட் பேஸ் 80 அடி வருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் to Puliyampatti road main road மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, சுற்றி வீடு இருக்குதுங்க. ஊரை தொட்ட மாதிரியே வந்துருங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கம்ங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் 5.75 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டினுடைய விலை 5.75 லட்சம் ரூபாய்ங்க. நல்லா ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. நல்லா சக்தி மெயின் ரோடுங்க. புளியம்பட்டிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. அன்னூருக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.